Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட மார்ச் இருபத்தி எட்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அணுவும் சேரனும் வந்து எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும் அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோஷாப் பண்ணவனை கூட்டிகிட்டே வந்து காமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உண்மை என்ன சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா ரூமில் வந்து இருக்கிறாங்க. அந்த டைமில் அதை பார்த்து கரெக்டாக ராஜேஸ்வரி வந்துட்டு ஃபோட்டோவையும் பிடிங்கிட்டாங்க. ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பிடிங்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வந்து போலீஸை வச்சே வெளியே துரத்திட்டாங்க. வீட்டில் எல்லாருமே வந்து கதிர், சிவா அண்ட் இவங்க கிருஷ்ணவேணி எல்லாருமே வந்து அவங்கள ஏன் இப்படி துரத்துறீங்க, பாட்டு போட்டு இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னாலும் வந்து அவங்க வந்து அது பிடிவாதமாக வந்து வெளியே துரத்திட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அனுச்சாரனை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே துரத்தல கீழே விழுந்து அவங்க எந்திரிச்சு போகிறாங்கன்னு இருக்க, இருந்தாலும் அவங்க சும்மா விட்றதா இல்லை, எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தணுன்ட்டு ஒரு சிடியில் வாக்கு மூலமாக வந்து மறு மறிக்குழந்து இருக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட சில வாக்கு மூலமாக வந்து வீடியோஸாக ரெடி பண்ணி அதை வந்து ஒரு பென்ட்ரைவில் போட்டு கல்யாணம் நடக்கிற மண்டபத்தில் வந்து டிவியில் வந்து போட்டுடலாம், ப்ரொஜெக்டரில் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதையுமே வந்து கலையரசி வந்து, அதாவது ராஜேஸ்வரி பாட்டு சிவா ஏதோ ஃபோன் கால் வந்து பரபரப்பாக போகிறான் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கலையரசியை சொல்ல, கலையரசி போய் பாட்டு அந்த பென்ட்ரைவ் தூக்கிறான் இருக்க அந்த பிளானும் ஃப்ளாப்பு. இன்னொரு சைடு வந்து லிங்கம் வந்து ஆளையே போட்டு தரலாம் அப்படிங்கிற மாதிரி ஏகாம்பரத்தை செட் பண்ணி துப்பாக்கிலாம் கொடுத்து விட்றாரு. துப்பாக்கியை வச்சுக்கிட்டு அவனும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், கரெக்டான சமயம் வரட்டும் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்கப்ப இன்னொரு சைடு ஒருத்தி வந்து அழுதுட்டு மட்டும்தான் இருக்கிறா, ஒன்றும் பண்ணாமல். என்னடா இவ அழுதுகிட்டே இருக்கிறா, வேற ஏதாவது பண்ணிடி, உன் புருஷனுக்கு தான் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் இருந்தது. ஆனால் வந்து அவ எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல. நம்ம கிளிம்ஸில் பார்த்துருந்தோம்ல நாளை அப்படின்னு போட்டு முடிச்சிருந்தாங்கல்ல, ஸோ அதில் வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதே தான்ப்பா, இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னா என் கழுத்தில் இருக்க தாலியை கழட்டிட்டு அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா கழுத்தில் அந்த தாலியை கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி நிற்கிறா. ஸோ நாளைக்கு கிளைமேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்கப்பா. எஸ், நாளைக்கோட இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்தி ரெண்டு பேரும் சேர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சீரியலை யாரெல்லாம் மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாகப்பூர் வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.